இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசியில் செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதமும், ராகு பகவானுடைய திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதமும், குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களை கொண்டது மிதுன ராசி. காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு, புதனுடைய ஆட்சி வீடு. விசுவாவசு ஆண்டு பொது பலன் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மகர லக்னம் சுவாதி நட்சத்திரத்தில் துளாராசியில் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நவ கிரகங்களில் சூரியன் ராஜா, சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி என நான்கு பொறுப்பு வகிக்கிறார். இந்த வருஷம் வந்து மழை பலன் வந்து ஒரு மரக்கால் மழை அளவு உண்டு. நாடெங்கிலும் இடி மின்னலுடன் கனமழை பொழியும். கிணறு, ஏரி, குளம், குட்டை, ஆறு, நதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். விவசாயம் செழிக்கும். சூரியன் நான்கு பொறுப்பு வகிக்கும்போது அனல் காற்று வீசும். உக்கரத்தால் மனிதர்கள், விலங்குகளுக்கு புதிய நோய் நொடி வரும். தங்கம் விலை உயரும். விவசாய தானியங்கள், நவ தானியங்கள் விலை குறையும். உலகெங்கிலும் தெய்வ பக்தி, ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். கால்நடை உற்பத்தி அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். மக்கள் அதிகாரத்துடன் அனுசரிப்பு தன்மை இல்லாமல் இந்த விசுவாவசு ஆண்டு நடந்து கொள்வார்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு விசுவாவசு ஆண்டு குருபகவான் மூலம் எந்த மாதிரியான யோக பலன் கிடைக்கும் என்பதை காணலாம். சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். மிதுன ராசிக்கு ஏழு பத்தாம் வீட்டின் அதிபதி. கோச்சாரத்திலே பனிரெண்டாம் இடம் குருவுக்கு உகந்த வீடு கிடையாது. பனிரெண்டாவது வீட்டிலே குரு இருக்கும்போது சித்திரை மாதம் இருபத்தி எட்டு வரை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் செலவுகள் கூடுதலாக இருக்கும். நோய் நொடி மருத்துவ செலவாக இருக்கலாம். வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நிலம் சொத்து வாங்கிறது, இந்த மாதிரி செலவுகள் கூடுதலாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா அதிக வட்டிக்கு பத்து ரூபா வட்டிக்கு கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய நிலையும் இருக்கும். பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு இருக்கும்போது பூர்வீக சொத்துக்கள் ஒரு சிலர் வந்து விற்றுட்டு வேற இடம் போய் நிலம் வாங்கி வீடு கட்டுற மாதிரி நிலை ஏற்படும். குடும்பத்தில் வந்து நிம்மதி குறைவு, அதிக கஷ்டப்படக்கூடிய நிலை இருக்கும். மகன் மகள் பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்காக நீங்கள் வந்து அதிகமாக உழைக்க வேண்டிய நிலை இருக்கும். வேலை தொழில் சார்ந்து அதிக அலைச்சலை இந்த ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி எட்டு வரை மிதுன ராசி என்பதற்கு ஏற்படுத்துகிறது. விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வந்து அடுத்த ஓராண்டு காலம் ஜென்ம குருவாக குரு பகவான் செல்வார். கோச்சாரத்திலே குரு பகவானுக்கு ஒன்றாம் இடம், அதாவது ஜென்ம ராசி உகந்த இடம் கிடையாது. குடும்பத்தில் வந்து வீண் கலகம், பிரச்சனை, சண்டை சச்சரவு குடும்ப தலைவன் மூலம் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏழு பத்தாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியில் அமரும்போது மாமனார் வழியில் மாமியார் வழியில் சொத்து வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. மாம மச்சான் அவங்க சொத்து வழியில் கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க இந்த சட்ட சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. செய்கின்ற வேலையில் செய்கின்ற தொழிலில் அதிக வேலை பளு, அதிகமாக அலைச்சல், இடமாற்றம், பயணங்களும் அப்போது அப்போது வந்துக்கிட்டே இருக்கும். வண்டி வாகன போக்குவரத்தில் சிறு சிறு விபத்துகள், கை கால் எலும்பு முறிவு, அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலையும் ஜென்மத்திலே குருபகவான் வரும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஜென்ம ராசியிலே குருபகவான் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வை செய்வார். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டு. மூத்த மகன் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து அதன் வழியில் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஜென்மகுரு காலகட்டத்தில் பிரச்சனைகளை தவிர்க்க வழிவகை செய்ய வேண்டும். குரு பகவானுடைய ஏழாம் பார்வை கலத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி ஓடுனுச்சுன்னா திருமணம் நடக்கும். நண்பர்கள், உறவினர்கள், மாம மச்சான்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். அதே வழியில் நண்பர்கள், உறவினர்கள், மாம மச்சான் வழியில் மிதுன ராசி என்பதற்கு பாதக பலனும் ஏற்படும். நிலம் சொத்து வழியில் பிரச்சனையும் வரும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டின் மேல் விழுகிறது.
அங்கே வந்து சனி ராகு கூட்டணியில் இருப்பார்கள். மிதுன ராசி என்பதற்கு பணம் சேமிப்பு உண்டு. தந்தை உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளியிட வெளிநாடு சார்ந்து வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். தகவல் தொடர்புகள் மூலம் செல்போனு, கம்ப்யூட்டரு, மீடியா தகவல் தொடர்புகள் மூலம் அயல்நாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. விசுவாவசு ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியாதிபதி சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பது சனிக்கு உகந்த இடமாகும். ஒன்பதாம் வீட்டிலே சனி இருக்கும்போது நீண்ட காலமாக வராமல் இருந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வரும். யாரிடமாவது கடனாகவோ கைமாத்தாகவோ பணம் காசு கொடுத்திருந்து வராமல் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் வரும். இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டுக்குள் இரண்டாம் தார மறுமண திருமணம் நடக்கும். ஒன்பதாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது பணங்காசு சேமிப்பு உயரும். நீண்ட தூர யாத்திரை, இதுவரை போகாத கோயில், ஆன்மீக சுற்றுலா சென்று வரலாம். ஒன்பதாம் வீட்டில் சனி இருக்கும்போது தடைப்பட்டு கொண்டிருந்த பாக்கியங்கள் மிதுன ராசி என்பதற்கு கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டிற்கு சனி பகவான் வருவார். அப்போது வந்து தொழில் மந்தமாகும். விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு கேதுவும் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இதுவரை ராசி கேந்திரத்திலே இருந்த சர்ப்ப கிரகங்கள் மூன்று ஒன்பதாம் வீட்டிலே வரும்போது கோச்சாரத்திலே ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கேது வருவது கேதுவுக்கு உகந்த வீடாகும். இதுவரை வீடு கட்டுவதற்கு தடையாக இருந்தவர்களுக்கு சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி பிறகு வீடு கட்டுவதற்கான யோகம் வரும். தைரிய வீரியஸ்தானத்திலே கேது வரும்போது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். நீங்கள் வந்து அகம்பாவமாக அதிகாரமாக செயல்படுவீங்க. மகன் மகள் பிள்ளைகளால் வீண் மனக்கவலை மிதுன ராசி என்பதற்கு வரத்துக்கு வாய்ப்புண்டு. மகன் மகள் பிள்ளைகளுக்கு இரத்தம் சார்ந்து உள் உறுப்புகள் சார்ந்து இந்த கட்டி கொப்பளம் இந்த மாதிரிலாம் ஓத்திரியங்கள் வரும். மூன்றாவது வீட்டிலே கேது வரும்போது சிலருக்கு வந்து தோலில் வந்து பிப்பு, அரிப்பு, கட்டி கொப்பளம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே கேது வரும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தாயாரிடம் கோபப்பட்டு பேசுவதை தவிர்க்க வேண்டும். ஞானம் மிகுதியாக கிடைக்கும். ஜோதிடம் கற்கலாம். ஆன்மீக பயணங்கள் அதிகளவு ஏற்படும். இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு ராகு சனியுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையில் ராகு சனி கூட்டணி. கோச்சாரத்திலே ராகுவுக்கு உகந்த இடம் ஒன்பதாம் இடம் கிடையாது. ஒன்பதாம் வீட்டிலே ராகு வரும்போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் நகர்ப்புறத்திலே இருந்தால் கூட சரி, பாம்பால் சர்ப்பங்களால் தொந்தரவுகள் ஏற்படும். விஷக்கடி தொந்தரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. இரவு நேரங்களில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். தந்தை ஸ்தானத்திலே பாக்கியஸ்தானத்திலே ராகு வரும்போது தந்தையை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி மிதுன ராசிக்கு ஏற்படும். தொலை தொடர்புகள் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். வெளிநாடு வேலை கை கொடுக்கும். விளையாட்டுத் துறையில் ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த கால நேரத்தில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரும். தோட்டம் துறவு, விவசாய நிலங்கள், தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, விவசாய தோப்பு உள்ளவர்கள் விவசாயிகளுக்கு வந்து ஒன்பதாவது வீட்டிலே ராகு வரும்போது மராமத்து பணிகள் அதன் மூலம் அதிக பணச்செலவு ஏற்படும். விவசாய நிலங்களை சமன் செய்வது, வரப்பில் வந்து கல்லுக்கட்டு கட்டுறது, கம்பி வேலி போடுறது, கிணறு வெட்டுவது, கிணறு ஆழப்படுத்துவது, போர் போடுறது, இந்த மாதிரி விவசாயிகளுக்கு வந்து மராமத்து பணிகள் அதன் மூலம் அதிக செலவுகள் ஏற்படும். விவசாய நிலம் அல்லாதவர்களுக்கு நகர்ப்புறத்தில் குடியிருப்பவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். உடலில் வந்து சிறிய நோயாக இருந்தாலும் சரி உடனே மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும். அசால்ட்டாக விட்டிங்கன்னா விபரீதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. விசுவாவசு ஆண்டு மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா எதிலும் முன்னேற்றம் அடையலாம். எந்த காரியத்திலும் நீங்கள் வந்து வெற்றி பெறலாம். ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்தி நடக்கும்போது கொஞ்சம் வந்து உங்கள் கடின முயற்சியால் கடின உழைப்பால் நீங்கள் வந்து முன்னேற்றம் அடையலாம். இந்த வருஷம் ஆதாயம் கூடுதலாகவும் விரயம் குறைவாகவும் இருக்கிறது. சேமிப்பு உயரும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.